நான் பிழைப்பேனா இல்லையா என்று உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு குயிலை காப்பாற்றி சுதந்திரமாக பறக்கவிட்ட ஒரு மன நிறைவு தருணத்தின் பகிர வார்த்தைகள் இல்லா ஓர் பதிவு. அன்றைக்கி ஒரு சனிக்கிழமை. யூஸ்வலாக எங்களுக்கு ஸ்கூல் இருக்காது. அன்றைக்கின்னு ஒரு டியூட்டிக்காக ஸ்கூல் வச்சுருந்தாங்க. அப்போது என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்விம்மிங் கோச் ஒரு மரத்து மேலே பார்த்துக்கிட்டே இருந்தார். நானும் பக்கத்தில் போய், என்ன சார் மேலேயே பார்த்துட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஏதோ ஒரு பறவை மாதிரி தெரியுது, நூலில் ஏதோ சிக்கிட்டு ரொம்ப நேரமாக எனக்குள்ளேயே தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னாரு. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அதை காப்பாற்றுறதுக்காக ரெடி ஆகிட்டோம். ஸ்விம்மிங் கோச்சோட கூட வேலை பார்க்குற ஒருத்தர், அவர் நல்லா மரம் ஏறுவார். ஸோ அவரை வந்து அந்த மரத்தில் ஏற விட்டு கீழேருந்து அந்த லாங்கான துரட்டி குச்சியை கையில் கொடுத்து அவர் மேலே கரெக்டாக அந்த தொங்கிக்கிட்டு இருந்த பறவையோட கால்லையோ ரெக்கையிலையோ மாட்டிகிட்டு இருந்த நூலை கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டார். கட் பண்ணதும் அந்த பறவை வந்து அப்படியே மேலேருந்து அந்த மரக்கிளையெல்லாம் பட்டு அப்படியே மெல்லமாக பறக்க முடியாமல் கீழே வந்து விழுந்துருச்சு. சரி, அது என்னதான் நிலைமையில் இருக்குன்னு நாங்கள் போய் பக்கத்தில் எடுக்க பார்க்க போனப்போ அது எங்களை விட்டு பயத்தில் கொஞ்சம் தள்ளி பறந்து பறந்து போயிடுச்சு. நாங்கள் அதை விடாமல் காப்பாற்றலான்னு பக்கத்தில் போனால் போன தர வந்து கிட்டத்தட்ட மத்தியானம் 12 மணிக்கு மேலே வெயில் எப்படி இருக்கும், தக தகன்னு இருக்கும்ல, அந்த சூடு மேலே ஏற்கனவே தொங்கிட்டு இருந்த டயர்டில் அது சூட்டில் பட்டோடனே ஒரு மாதிரி அது நகர முடியாமல் அப்படியே திரும்பி படுத்துருச்சு. உடனே நான் போய் அதை எடுத்து பார்த்தா அதோட ரெக்கையில் நரம்பு மாதிரி ஒரு இது சிக்கிருந்துச்சு. அது பட்டத்துக்கு வர நரம்பா இல்லை வேறு எதில் அது மாட்டுச்சுன்னு தெரியல. அதோட ரெக்கையை பறக்க விடாமல் நல்லா டைட்டாக சுற்றி இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு வர்றோம். முடிஞ்ச அளவுக்கு கையில் எடுக்க பார்க்குறோம், அதை எடுக்க முடியலை. பிளேடு ஒன்று பக்கத்தில் இருந்துச்சு. அதை எடுத்து மெல்லமாக அதுக்கு பாதிப்பாகாத அளவுக்கு அந்த நரம்பை கட் பண்ணி அதை எடுத்துட்டோம். எடுத்து அது ரொம்ப நேரமாக வெயிலில் இருந்திருக்கனால அது ஹீட்டாகவே இருந்துச்சு என் கையில் இருக்கப்போ. ஸோ கொஞ்சம் தண்ணி கொடுத்து உடம்பை கொஞ்சம் குளிர்ச்சியாக்கலாம் அப்படின்றக்காக டேப்பு கிட்டே போய் தண்ணி திறந்து விட்டு குடிக்க வச்சு ட்ரை பண்ணோம். அது அவ்வளோ தாகத்தில் இருந்திருக்கும் போல் தண்ணி நிறையா குடிச்சிச்சு. சரி, தண்ணி நிறையா குடித்தோடனே ஓரளவுக்கு kuyil வந்து ரெஃப்ரெஷ் ஆயிருச்சு. பறக்க விடலான்னு சொல்லி பறக்க விட்டோம். அது அவ்வளோ நேரம் தொங்கிட்டு இருந்த டயர்டு அது உடனே பறக்க முடியாத சூழ்நிலையால் என்ன பண்ணிருச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போய் ஒரு செடிக்கு கீழே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது ரொம்ப நேரமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் அது ஜாலியாக பறந்து போயிருச்சு. அன்னைக்கு நாங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அது இறந்து போகக்கூட வாய்ப்பு இருந்திருக்கு. அதோட ஒரு ஆயில் கெட்டியாக இருந்தனால ஒருத்தரோட கவனிப்பு ஒரு பறவையோட உயிரையே காப்பாற்றிருச்சு. ஸோ இதே மாதிரி ஒரு தருணத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு ஹெல்ப்பை அந்த பறவைக்கோ விலங்குக்கோ பண்ணுங்கள். அது சின்ன உதவியாக இருந்தாலும் சரி, அது பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, உங்கள் கண்ணில் பட்டுருச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.